என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு ஒரு முக்கியமான செய்தியோடு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவன், உன்னை கவலைப்பட வைத்தவன், எப்போதும் நீ வேதனையில் இருக்க வேண்டும் என்று நினைத்தவன் இப்போது அவர்களின் வாழ்க்கையில் அவனுடைய இல்லத்தில் ஒரு மிகப்பெரிய இழப்பை சந்தித்து என்ன செய்வது என்று தெரியாமல் அங்கும் இங்குமாக விழிபிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றார். இவர் யார், எதற்காக இவருக்கு இப்படி ஒரு தண்டனை கிடைத்தது என்பதையும், யார் இதனை இவர்களுக்கு கொடுத்தது என்பதையும் என் பிள்ளை நீ இன்று இந்த கருப்பண்ண சாமியின் இடத்திலிருந்து நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை நாளும் உன்னை சுற்றி சுற்றி வந்த விஷயங்கள், இத்தனை நாளும் உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருந்த விஷயங்கள் என்று என் பிள்ளை இவைக்கெல்லாம் உன் எண்ணெய் போட்டு பாடாய்படுத்தி எடுத்து என்றுதானே தம்முடைய கவலைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் என்றுதான் இந்த வாழ்க்கையில் நமக்கான நன்மைகள் பிறக்கும் என்று சொல்லி தனக்கான ஒவ்வொரு நல்ல நேரத்தையும் எதிர்பார்த்து கொண்டிருந்த என் பிள்ளை இப்போது இந்த வாழ்க்கையானது உனக்காக கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் சரியாக பெற்றுக்கொள்ள நீ தயாராகிவிட வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது? இந்த தீமைக்கெல்லாம் உன் அப்பன் கருப்பண்ண சாமி நான் முடிவு கட்டிவிட்டேன். இதனை செய்வதற்கு என் பிள்ளை இவர்களுக்கு மனம் எப்படி வந்தது என்று சற்று நான் யோசிக்க வேண்டும். ஒருவரால் மட்டும்தான் இன்னொருவர்களுக்கு கெடுதல் செய்ய நினைப்பது என்பது அவ்வளவு சாதாரண காரியம் அல்ல. உனக்கு ஒருவர் கெடுதல் நினைக்கிறார் என்றால் உன் மூலமாக அவர் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் அல்லது இனிமேல் ஏற்படும். இதனால் தான் உன்னை நிச்சயமாக அவர்கள் பழி வாங்க வேண்டும் என்று உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு சந்தோஷம் வரக்கூடாது என்று நினைக்க வேண்டும் என்று இல்லாத பட்சத்தில் உனக்கு அவர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது, உனக்கும் அவர்களுக்கும் இடையில் என்ன துன்பம் இருக்கின்றது? தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் யோசித்து கொண்டு, தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் நினைத்து கொண்டு அடுத்தவர்களுக்கு துன்பத்தை கொடுக்க வேண்டும் என்றே அவசியம் இங்கு யாருக்குமே இல்லை. உன்னால் யாருக்கேனும் ஏதேனும் ஒரு கெடுதல் நடந்திருமா என்று சற்று சிந்தித்து பார். தெரிந்தோ தெரியாமலோ நீ யாருக்காவது நிச்சயமாக ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுத்திருப்பாயானால் உன்னுடைய அது என்னவென்று நீ உணர வேண்டும். நீ இந்த கருப்பனின் பிள்ளையாக இருப்பதனால் நீ தவறு என்று செய்தாலும் இந்த கருப்பன் உன்னை ஆதரித்தேன் என்று ஒருபோதும் நினைத்துவிடக் கூடாது. யாராக இருந்தாலும் சரி என்றால் இந்த வாழ்க்கை இந்த கருப்பன் அதனை நீ சரி செய்து என்று ஏற்றுக்கொள்வேன். இல்லை என்றால் அது தவறு என்று இந்த கருப்பன் உன்னை நிச்சயமாக திருத்தி நல்வழிப்படுத்துவேன்.
அவ்வளவு எளிதாக இது வென்ற போரிய காரியங்கள் எல்லாம் ஒருவர் வாழ்க்கையில் நடந்து விடுவது கிடையாதல்லவா? ஆனால் இன்று நடக்கின்ற சூழ்நிலைகளை எல்லாம் சற்று நாம் உற்று நோக்கி பார்த்திருப்போம். ஆனால் சில பிரச்சனைகள் நம்மால் சற்று கவனித்துக் கொள்ள முடியும் அல்லவா? கவனித்துக் கொள்ள முடியவில்லை என்றாலும் சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடந்த பிரச்சனைகளையும் வேதனைகளையும் தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. எதனால் இதுவெல்லாம் நடக்கிறது, என்ன காரணத்தால் நம் வாழ்க்கையில் இப்படி ஒரு பிரச்சனைகள் உருவாகிறது என்று யோசித்து யோசித்து என் பிள்ளைக்கு பாதி நாட்கள் சென்று விட்டது. இனி எப்படியாவது இந்த வாழ்க்கையை நாம் மீண்டும் மீண்டெடுத்து விட வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த கருப்பன் இந்த சூழ்நிலையில் என் பிள்ளையை இந்த கருப்பண்ண சாமி சொல்கின்ற இந்த செய்தியை நான் கொண்டு வந்து கொடுத்திருக்கின்றேன் அல்லவா? நம்மை உன் இல்லத்தில் ஒரு கஷ்டம் வந்திருக்கின்றது, அவர்கள் குடும்பத்தில் ஒரு சோதனை நடந்திருக்கிறது. அப்படியானால் நிச்சயமாக இதனை செய்வது தெய்வமாகத்தான் இருக்கும். அதிலும் குறிப்பாக உன் கருப்பண்ண சாமி இதையெல்லாம் அவ்வளவு சாதாரணமாக விட்டுவிட மாட்டேன். உனக்கு கஷ்டங்களையும் கொடுக்க நினைத்தவர்களுக்கு நான் எப்போதுமே நிச்சயமாக வேதனைகளை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. அவரவர் செய்கின்ற பாவங்களுக்கு பலனைத்தான் கொடுக்க நினைப்பேனே தவிர அடுத்தவர்களுக்கு கெடுதலை நினைத்தால் அது நமக்கு என்னவாக மாறும் என்பது இவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக தெரிந்திருக்க வேண்டும். என் குழந்தை இந்த துரோகத்தை செய்தது உன் வாழ்க்கையில் இத்தனை பெரிய கஷ்டத்தை உனக்கு கொடுக்க நினைத்ததும் யாரென்று உனக்கு இதுவரையிலும் உனக்கு சரியாக பிடிபடவில்லை. ஏனென்றால் இப்போதெல்லாம் உறவாடிதான் அடுத்தவரின் வாழ்க்கையை அழிக்க மறைமுறையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். செய்வது தெரியாமல் ஒளிந்திருக்கும் இப்போது இருப்பது எல்லாம் நேருக்கு நேராக நின்று கொண்டு உடன் இருந்து கொண்டே குழியை பறித்து விடுகிறார்கள். அடுத்தவர்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கவே கொண்டிருக்கின்றோமே, அடுத்தவர்களுக்கு வேதனை கொடுக்கிறோமே, நாளை நமக்கு இது போன்ற ஒரு விஷயம் நடந்தால் நாம் இதனை எப்படி சமாளிப்பது, வெளியே வருவோம் என்பதை பற்றியெல்லாம் இவர்கள் அதிகமாக சிந்திப்பதில்லை. அன்றைய நாள் அவர்களுக்கான சந்தோஷம் கிடைத்துவிட்டால் போதும், அது ஒன்றும் அவர்களின் எண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்று அவர்களுக்கு என்ன நடக்கும், என்ன நடக்க வேண்டும் என்று இதோ இவர் இருக்கின்ற இப்படிதான் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக சிந்தனைகளோடு கவனத்தில் கொண்டு தன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருந்தாலும் அதிலிருந்து தனக்கான வாழ்க்கையின் வெற்றியை ஒவ்வொரு முழுமையாக பெற்றுக்கொள்ள நினைக்கும் என் குழந்தை நீ வெற்றியை பெறுவதற்கும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு முயற்சியும் அவர்களுக்கான நன்மைகள் கிடைப்பதும் போல செய்கின்ற பாவங்களுக்கான பலனும் வந்து சேரும்.
இப்படிதான் உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் உனக்கு கொடுத்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போது நடந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் அவர்களுக்கு திரும்ப சென்று அதன் விளைவை காண்பித்துக் கொண்டிருக்கின்றது. ஒருவருக்கொருவர் துன்பத்தை கொடுத்து அவர்கள் சிந்திய கண்ணீர் துளிகள் எல்லாம் கீழே படிந்து முன்னே அந்த பாவம் அவர்களை தூர்த்தி அடிக்க தொடங்கிவிடும். என் தங்க பிள்ளையே, அடுத்தவர்களுக்கு செய்வதற்கு முன்பாக யோசித்திருக்க வேண்டும் அல்லவா? அடுத்தவர்களுக்கு செய்வதற்கு முன்பாக புத்தி வேலை செய்திருக்க வேண்டும் அல்லவா? நான் இவர்களின் கண்ணீரை ரசிக்கிறோம், அதனால் அவர்களுடைய கண்ணீருக்கு கஷ்டத்திற்கும் காரணமே இல்லை என்று கூட அவர் கண்ணீர் வடிக்கும் போது அதை கண்டு ரசித்தார்களே, அங்கு கஷ்டம்தான் அவர்களை கண்டு ரசித்ததிலே அங்கு மேலும் மேலும் வேதனைகள் தான். என்னதான் கஷ்டம் நடக்கிறது, எதுதான் நடக்கிறது என்று யோசித்து என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் நீ தொலைத்து விட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் பற்றியும் நீ சரியாக என்னவென்று சிந்திக்க வேண்டிய தருணம் உனக்கு இப்போது வந்துவிட்டது. கருப்பன் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் ஒரு துளி அளவு கூட விட்டு விடாமல் கவனமாக நீ கேள். என் குழந்தையே, அப்பன் பல முறை உன்னிடத்தில் பல விஷயங்களை சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் என்னெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது, யாரெல்லாம் உனக்கு என்ன பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், இவர்கள் இப்படி செய்வதனால் உன் வாழ்க்கை என்னவாக மாறும், இதிலிருந்து எப்படி மீண்டு வருவாய் என்பது போன்ற பல விஷயங்களை உனக்கு நான் இதிலிருந்து எப்படி எடுத்து சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது சில துன்பங்களை என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். சில வேதனைகளுக்காக இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று கூட ஒதுக்கி நின்றிருக்கின்றாய். சுற்றி இருந்ததெல்லாம் வேண்டாம் என்று கஷ்டங்களே இவர்கள் திரும்ப திரும்ப உன்னை தேடி உன்னை கெடுக்கும் அளவிற்கு இந்த விடுவு காலம் இல்லையா? நாம் இதற்கு இந்த உலகத்தை விட்டு சென்றால்தான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் முடியும் என்று கூட என் குழந்தை நீ நினைத்திருக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது உன்னை தேடி உண்மைகளும் உன்னை தேடி வருகின்ற பல நன்மைகளும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடுதான் இருக்கின்ற இந்த நேரத்தில் என் தங்கப்பிள்ளை, இந்த நொடி பொழுதில் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் இவர்கள் செய்த விஷயங்களுக்கெல்லாம் இந்த கருப்பன் தண்டனை கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன். கருப்பன் அவர்களுக்கு வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று பார்த்து பார்த்துதான் நான் அழகாக அவர்களுக்கு கையில் ஒப்படைத்து கொண்டிருக்கின்றேன்.
ஆனால் அவர்களின் புத்தி மட்டும் ஏன் இப்படி போகிறது என்றுதான் தெரியவில்லை. எந்த நிலையிலும் அடுத்தவர்களுக்கு நல்லதை செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, ஒருபோதும் அவர்களுக்கு யாருக்கும் எந்த ஒரு வகையிலும் கெடுதல் நினைக்க கூடாது. எந்த அளவிற்கு நன்மைகளையும் செய்கின்றோமோ அதை விட பல மடங்கு அவர்களுக்கு நன்மைகள் நம்மை தேடி வரும் என்பதை செய்கின்றோம் என்று அதை விட பல மடங்கு அதுக்கு கெடுதல் நம்மை தேடி வரும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் நாம் செய்ய காத்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்களை நினைத்து எப்போதுமே வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று நான் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருக்கின்ற இந்த நாட்களில் இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் கொடுக்கிறது என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். கருப்பன் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் யார் நம் வாழ்க்கையில் பின்பற்றி வருகின்றார்களோ அவர்களுக்கு தெய்வம் ஒருபோதும் தண்டனை கொடுக்காது. இதை நிச்சயமாக அதற்கு எதிராக அடுத்தவரின் கண்ணீருக்கு காரணமாக இருந்தால் தெய்வம் ஒருபோதும் அவர்களுக்கு இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நீ சிந்திய ஒவ்வொரு கண்ணீர் துளிக்கும் அவர்கள் குடும்பத்தில் நிச்சயமாக இருக்கின்ற ஒவ்வொரு கண்ணீர் வடித்து கொண்டிருப்பார்கள். இல்லாத ஒரு சூழ்நிலை இவர்கள் குடும்பத்தில் உருவாக்கி இருக்கின்றது. நிம்மதி இல்லாத ஒரு நேரம் இவர்கள் வாழ்க்கையில் அமைந்திருக்கின்றது. என்ன நடந்தாலுமே எல்லா கஷ்டங்களையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்க வேண்டும் என்று இந்த கருப்பனுக்கு தெரியும் அல்லவா? இறக்கப்பட வேண்டிய நேரம் முடிந்து விட்டது. இவர்கள் உனக்கு கண்ணீரை வரவழைக்கும் போது இறக்கப்படவில்லை அல்லவா? அப்படியானால் நாமும் இனி அவர்களுக்கு இந்த இரக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன செய்ய வேண்டும் என்பதை சரியாக தெரிந்து கொடுத்த பிறகு இவர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் கடந்த ஒரு நிலையை அடைவார்கள். நாம் செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டு தன்னை சார்ந்த ஒவ்வொரு உண்மைகளையும் நாம் நினைத்த விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக மாற்றிக் கொண்டிருக்கும் போது தயாராக இருந்து கொண்டிருக்க வேண்டும். உன்னால் முடியாத பல காரியங்கள் கூட இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை கொண்டு வந்து தருகின்றது. அதனால்தான் என்ன நடந்தாலுமே அதிலிருந்து உனக்கான தேடலை சரியாக நீ பெற்றுக்கொள். இவர்களை எல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. இவர்களுக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை கருப்பன் தரமாக கொடுத்திருக்கின்றேன். யாரெல்லாம் உன் குடும்பத்தில் பழிவாங்க நினைத்தார்களோ அதே போல பழிவாங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாரோ இப்போது இந்த வேதனைகளுக்கெல்லாம் ஒவ்வொரு உறவும் கண்ணீரில் மிதந்து கொண்டிருக்கின்றது. பிரச்சனைகளை கேட்டு அவர்களை பாடாய் படுத்தி கொண்டிருக்கின்றது.
எப்பேற்பட்ட கஷ்டத்தில் இருந்தும் இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கு வேதனைகள் உனக்கு கொடுத்திருக்கின்றது. நல்ல மாற்றங்களை இந்த வாழ்க்கையில் இந்த கருப்பண்ண சாமி உனக்கு கொடுக்க நினைக்கும் போதெல்லாம் இந்த தீமைகள் உன்னை ஆட்டி படைத்திருக்கின்றது. அறிவும் இந்த தீமைகளில் இருந்து உனக்கு எப்போதும் விடுதலை கிடைத்திருக்கும். ஏற்படுத்திய முடிவுதான் இந்த முடிவு. இன்னும் தொடர்ந்து கொண்டே இருப்போமானால் இவர்கள் மேலும் மேலும் உனக்கு பிரச்சனைகளை கொடுப்பார்கள். அவர்கள் என்ன பிரச்சனையை கொடுக்க நினைத்தார்களோ அந்த பிரச்சனையை அவர்களுக்கு நான் கொடுத்திருக்கின்றேன். எந்த விஷயத்தில் உன் வாழ்க்கை இவர்கள் அழிக்க நினைத்தார்களோ அந்த விஷயத்தை அவர்களுக்கு தான் நான் கொடுக்கின்றேன். நிச்சயமாக இதிலிருந்து இனி ஒருபோதும் அவர்களால் தப்பிக்க முடியாது. உனக்கு ஒரு கெடுதலை செய்ய நினைத்தால் அது அப்படியே அவர்கள் வாழ்க்கையில் திரும்ப செல்லும். அதனால் எக்காரணம் கொண்டும் இவர்கள் எந்த ஒரு கஷ்டங்களையும் இனிமேல் கொடுத்து விட மாட்டார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் சொன்ன வார்த்தைகளை கேட்டு உன் வாழ்க்கையில் இனி எப்போதும் நல்லதே நடக்கும் என்பதை நீ நம்பத் தொடங்கு. உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு நிச்சயமாக எந்த துன்பங்களும் இருக்காது. இந்த கருப்பன் இருந்து உனக்காக செய்து கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கை இல்லாமல் நீ இருந்ததெல்லாம் போதும். இனிமேல் உன்னை தேடி வருவது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக சற்று கவனத்தோடு கவனிக்க வேண்டும். இல்லாதது போனால் இந்த வாழ்க்கையில் உனக்கு வரவிருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ளத் தொடங்கு. சுற்றி இருப்பவர்கள் யாருமே நல்லவர்கள் அல்ல. உனக்கு கெடுதல் செய்ய நினைப்பவர்களுக்கு நீ மன்னிப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபோதும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேலும் உன்னை யாரேனும் தொடர் நினைத்தால் இந்த கருப்பன் அதற்கு சரியான பதிலடியை மீண்டும் மீண்டும் கொடுக்க வேண்டி வரும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.